பாரிஸில் மிகவும் பிரபலமான மைல்கல் எது? சரியான விடை ஈபிள் கோபுரம். ஏழு மலைகளின் மீது கட்டப்பட்ட பண்டைய நகரம் எது? சரியான விடை ரோம். உயரத்தில் உலகின் மிகப்பெரிய சிலை எது? சரியான விடை வசந்த கோயில் புத்தர். வானளாவிய கட்டிடங்கள் அதிகம் உள்ள நகரம் எது? சரியான விடை ஹாங்காங். உலகில் தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கப்பட்ட மிகப் பழமையான குடியிருப்பு எது? சரியான விடை ஜெரிகோ. எரிமலை சாம்பல் மற்றும் பியூமிஸின் கீழ் புதைக்கப்பட்ட பண்டைய நகரம் எது? சரியான விடை பாம்பி. ஐரோப்பாவின் மிக உயரமான மலை சிகரம் எது? சரியான விடை எல்ப்ரஸ் மலை. பிரபலமான கால்வாய் அமைப்பு மற்றும் கோண்டோலா சவாரிகளைக் கொண்ட நகரம் எது? சரியான விடை வெனிஸ். நீரின் அளவின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி எது? சரியான விடை இங்கா நீர்வீழ்ச்சி. பிரபலமான ஓபரா ஹவுஸ் மற்றும் துறைமுகம் உள்ள நகரம் எது? சரியான விடை சிட்னி. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.